சின்னஞ்சிறு குழந்தைகளா, இன்னைக்கு நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு மாயாஜால குகைக்குள்ள போக போறோம். ஒரு ஊர்ல ஒரு ஒரு குட்டி பையன் இருந்தான். அவன் ரொம்பவும் துருதுருன்னு இருப்பான். ஒரு நாள் அவன் விளையாடிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு பழைய குகை கண்ணுக்கு பட்டுச்சு. அந்த குகை பாக்குறதுக்கு கொஞ்சம் பயங்கரமா இருந்தாலும் உள்ள என்ன இருக்குன்னு பாக்குற ஆர்வம் அந்த பையனுக்கு அதிகமா இருந்துச்சு. அதனால அவன் மெதுவா அந்த குகைக்குள்ள நுழைஞ்சான். உள்ள போனதும் அவனுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த குகை சாதாரணமா இல்ல. அங்கிருந்த விலங்குகள் எல்லாம் பேச ஆரம்பிச்சுச்சு. ஆமா குழந்தைகளா, நீங்க சரியாத்தான் கேக்குறீங்க. முயலும் அணிலும் குட்டி யானைகளும் அவன்கிட்ட பேசிச்சு. அவனுக்கு ஒரே சந்தோஷம். அதைவிட அதிசயம் என்னன்னா, அந்த குகை முழுக்க விதவிதமான கற்கள் ஒளி வீசிட்டு இருந்துச்சு. பச்சை கலர்ல, நீல கலர்ல, சிவப்பு கலர்லன்னு பல வண்ணங்கள்ல அந்த கற்கள் மின்னிக்கிட்டே இருந்துச்சு. அந்த வெளிச்சம் குகைக்கே ஒரு புது அழகை கொடுத்தது. அவன் இன்னும் கொஞ்சம் தூரம் போனதும் அங்க நிறைய புதையல்கள் இருந்துச்சு. தங்க காசுகள், வைர நகைகள்னு மின்னும் பொருட்கள் குவிஞ்சு கிடந்துச்சு. அந்த பையனுக்கு இதையெல்லாம் பார்த்ததும் ஒரே ஆச்சரியம். ஆனா குழந்தைகளா, எல்லா மாயாஜால இடத்துலயும் ஒரு சின்ன ஆபத்து ஒளிஞ்சிருக்கும் இல்லையா? இந்த குகையிலயும் ஒரு ரகசியமான ஆபத்து இருந்துச்சு. அந்த பையன் போக போக குகையோட தரை கொஞ்சம் கொஞ்சமா ஆட ஆரம்பிச்சது. வினோதமான சத்தங்களும் கேட்க ஆரம்பிச்சது. அந்த பையனுக்கு அப்போதான் புரிஞ்சது, இந்த குகை சாதாரணமானது இல்லன்னு. பேசும் விலங்குகளும் ஒளி வீசும் கற்களும் புதையல்களும் இருக்கிற இந்த மாயாஜால உலகத்துல ஏதோ ஒரு ஆபத்தும் ஒளிஞ்சிருக்கு. அவன் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சான். ஆனா அதே சமயத்துல அந்த ஆபத்து என்னன்னு கண்டுபிடிக்கவும் அவனுக்கு ஆர்வம் அதிகமாச்சு. மெதுவா சுத்தி பார்த்து அந்த வினோதமான சத்தத்தோட காரணத்தை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணான். அப்போதான் அவனுக்கு தெரிஞ்சது, அந்த குகைக்குள்ள ஒரு பெரிய நிலநடுக்கம் வரப்போகுதுன்னு. பேசும் விலங்குகளும் பயந்து நடுங்கிட்டு இருந்துச்சுங்க. உடனே அந்த பையன் யோசிச்சு ஒரு திட்டம் போட்டான். அவன் அந்த விலங்குகள் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னான். எல்லாரும் சேர்ந்து குகையோட நுழைவு வாயிலுக்கு போகணும்னு முடிவு பண்ணாங்க. அந்த பையனும் பேசும் விலங்குகளும் அந்த ஒளி வீசும் கற்களோட வெளிச்சத்துல வேகமாக குகையை விட்டு ஓடி வெளியே வந்தாங்க. அவங்க எல்லாரும் பத்திரமா வெளியே வந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த குகை பயங்கரமா குலுங்க ஆரம்பிச்சது. பெரிய பெரிய பாறைகள் எல்லாம் விழுந்து அந்த குகை மூடிப்போச்சு. அந்த பையனும் அவனோட புது நண்பர்களான பேசும் விலங்குகளும் ஒருத்தருக்கொருத்தர் சந்தோஷமா பாத்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த மாயாஜால குகையோட ரகசியமான ஆபத்திலிருந்து தப்பிச்சிட்டாங்க. இப்படித்தானே அந்த மாயாஜால குகையோட ரகசியத்தை அந்த குட்டி பையனும் அவனோட நண்பர்களும் கண்டுபிடிச்சாங்க குழந்தைகளா. பயமா இருந்ததா? ஆனா கடைசியில எல்லாம நல்லபடியாக முடிஞ்சிருச்சு இல்லையா? இது போன்ற நல்ல கதைகளை கேட்க இந்த நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.